வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நகை அடகுலேயே இருக்குது, எங்களால் அதை மீட்கவே முடியல, அதுக்கு வட்டி கூட கட்ட முடியல, ரொம்ப மனவேதனையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? மாசத்துல ஒரு தடவை கண்டிப்பாக ரேவதி நட்சத்திரம் வரும். ஸோ ரேவதி நட்சத்திரத்தப்ப நீங்கள் வந்து நகைக்கு வட்டி கட்டினாலும் சரி, நகையை திருப்பி வச்சாலும் சரி, அந்த மாதிரி செய்யுங்க. நகையை பணம் இருந்தால் தானே நகையவே நாங்கள் திருப்ப முடியும், பணமே இல்லாதனால தானே நாங்கள் திருப்பாமல் இருக்கோம், நான் எங்கே ரேவதி நட்சத்திரத்துக்கு செய்யறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? எப்போ நகையை மீட்க போனாலும் இல்லை வட்டி கட்ட போனாலும் குளிகை நேரத்தில் செய்யுங்க. கண்டிப்பாக அது வந்து நமக்கு நிறைய அடுத்தடுத்து வந்து நம்ம மீட்கிறதுக்கான வழிகளை நமக்கு அது கொடுக்கும். ஸோ ராகு காலம் யமகண்டங்கிற மாதிரி ஒன்றரை மணி நேரம் குளிகை நேரமும் வரும். ஸோ குளிகை நேரத்தில் நல்ல விஷயங்களை செஞ்சோம்னா கண்டிப்பாக அது நல்லது நடக்கும். ஸோ ரேவதி நட்சத்திரமும் குளிகை நேரமும் சேர்ந்து வர அன்னைக்கு நகைக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டினாலும் சரி, நீங்கள் திருப்பி வச்சாலும் சரி, அடுத்தடுத்த மாற்றம் கண்டிப்பாக உண்டு. இதை முழு நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நன்றி.